Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அண்ணாமலை போயிட்டு பயங்கரமாக வருத்தப்பட்டு மீனா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. விஜயா பண்ண தப்பை எல்லாத்துக்கும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து நீங்கள் எதுக்குப்பா மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, தப்பு பண்ணது எல்லாமே யாரு, அவங்க கிட்ட வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லணும், அதை விட்டுட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுனால என்ன ஆகிட போகுதுன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் கோபமாகவும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து அங்கே மீனா வந்து அவங்க என்னுடைய அம்மா ஸ்தானத்தில் நான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, என்ன பண்ணணுமோ அதை அவங்க பண்ணட்டும், கடைசியில் என் மனசு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களாவே வந்து விலகிடுவாங்க நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுடைய அண்ணாமலை வந்து இப்படிப்பட்ட நல்ல மனசோடைய பொண்ணை வந்து அவ புரிஞ்சுக்காம இருக்காளே, அதை நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து முத்து வந்து எங்க அப்பா என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு பாத்தியா, என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீ பண்ணணும்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நீ செஞ்சுதான் ஆகணும்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இல்லைங்க நான் அப்படி இருக்க மாட்டேன், எப்படி இருக்கணும்னு தோணுதோ நான் அப்படிதான் இருப்பேன் நல்லா சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளே வந்து முத்துக்கிட்ட விடுடா, இதுதான் இவளுடைய மனசு, அதை எப்ப விஜய புரிஞ்சுக்கணுமோ அப்ப புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.